இப்போ என்னமோ லாஸ்ட்டாக போட்ட வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு ஒருத்தர். வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தினேஷ்குமார் பேர் வந்து ப்ரோ அந்த குடிகாரன் கூட சேராதீங்க அப்படின்னு சொல்லி போட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இதில் வேறு 5 பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அது இளவரசன் அவர் வந்து இப்போ யாருமே குடிக்கிறது இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு யாருமே வந்து குடிக்கிறது இல்லையா? அதை ப்ரோ அந்த குடிகாரன் கூட சேராதீங்க அப்படின்னு சொல்லி அவரும் சரி, இந்த கத்தாழக்காரரும் சரி, இந்த இளவரசன் அவரும் சரி, நாங்களாம் 3 பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்டு, புரியுதுங்களா? யார் யார் எப்படின்னு எங்களுக்கு தெரியும். அவர் வந்து குடித்தாதான் வந்து கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகுவார். மித்தபடி வந்து அவர் நல்ல மனுஷன்தான். இப்போ வந்து கத்தாழக்காரமே வந்து பார்த்தீங்கன்னா, அவர் நல்ல ஆளுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெகுளித்தனமாக நல்லா பேசுவார், மனசுலலாம் எதுவும் வச்சுக்க மாட்டார். இளவரசனுமே அவருமே அப்படி தான் பேசுவார், நல்லா ஜாலியாக பேசுவார். இந்த ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி வந்து அதிகமாக போனால் மட்டும்தான் வந்து அவர் வந்து அதிகமாக டென்ஷன் ஆகி இந்த மாதிரி பண்ணுறதே தவிர மனசு வந்து நல்ல மனசு தான் அவருக்கு. நாங்கள் 3 பேர் இருந்தால் எல்லாம் ஒன்றாவே சுற்றிட்டு இருப்போம். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கமெண்ட்ஸில் வந்து அவங்க பேட் பேடாக பேசுகிறங்காட்டி வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தனை வந்து இந்த வெளி தோற்றத்தை வச்சு யாருமே முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு மனுஷன் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரே கேரக்டர் தந்துட்டான் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து நடத்தவே முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருந்தால் தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா, குடும்பம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போட்டுருக்குறாங்க. இல்லைங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அவரை வந்து கேட்டு பாருங்க பக்கத்தில் வந்து, அவர் நல்ல ஆள் தான் அவர் வந்து. நீங்கள் வந்து பேடாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அப்பப்போ வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி நல்ல மனசு தான். நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் வந்து பார்க்குறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் நீங்கள் சொல்லலாம். அவர் வந்து அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு, குடும்பம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தீபா வெங்கடேஷ் தீபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சூப்பர்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து இதில் என்ன இதுன்னா, இப்போ நான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன், தப்பாக சொல்லாதீங்க, நல்லவர் தாங்க அவர் அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ராஜேஸ்ரீ பூபதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போட்டிருக்கிறாங்க. ஐயோ ஆமாங்க, ரொம்ப நல்லா வார்த்தைகள் பேசுகிறாரு, பொண்டாட்டி புள்ள கூட சந்தோஷமாக இருக்க, அப்புறம் குடிக்கவே மாட்டான். அதனால தான் ரொம்ப அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல, அவங்களுமே வந்து கொஞ்சம் பேடாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் தப்பாக பேசாதீங்க. நான் கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே கொஞ்சம் ஆமாம் அப்படி தான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேரில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் அவங்களுக்கு தெரியும். அவங்க நான் பழகுன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இளவரசரும் சரி கத்தால்காரும் சரி, அவங்க ரெண்டு பேருமே நல்ல கேரக்டர் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு பார்க்காதங்காட்டி அப்படி தெரியுது, வீடியோவில் பார்க்குறங்காட்டி உங்களுக்கு அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து அந்த கமெண்ட்ஸ் பண்ணவங்களாம் நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் என்னென்னு சொல்லிவிட்டு இந்த இதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.